தேவார பாடல்கள் பாடப்பெற்ற 274 சிவாலயங்களில் இது 74வது சிவாலயமாக விளங்குது. தேவார பாடல்கள் பாடப்பெற்ற சோழ நாட்டுடைய காவிரியின் தென்கரை திருத்தலங்களில் 11வது சிவத்தலமாக இந்த திருத்தலமானது விளங்குது. நாம் இந்த பதிவுக்கு முந்தைய பதிவாக பார்த்த ஸ்ரீ பிரம்மசிரகண்டீஸ்வரருடைய திருத்தலமானது இத்திருக்கோயிலுக்கு அடுத்ததாக 12வது திருத்தலமாக விளங்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரமானது பார்க்கறதுக்கு ரொம்பவே கம்பீரமாக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கு. ராஜகோபுரம் வழியாக திருக்கோயில் உள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வலதுபுறமாக பஞ்சமூர்த்தி மண்டபமானது அமைந்திருக்கு. இந்த மண்டபத்தில் தான் திருவையாறு ஏலூர் பல்லாக்குக்காக வரக்கூடிய பல்லக்குகள்லாம் வைக்கப்படும். ராஜகோபுரத்தை கடந்து திருக்கோயில் உள்ள நுழைஞ்ச உடனே இங்கே எதுவும் கொடிமரங்கள்லாம் ஏதும் இல்லாமல் திறந்த வெளியாக இருக்கு. இங்கே ஒரு பலிபீடமும் நந்தியம்பெருமானுடைய மண்டபமும் அமைந்திருக்கு. பொதுவாக எந்த ஒரு திருக்கோயிலாக இருந்தாலும் சிவபெருமானுடைய கருவறைக்கு நேர் எதிராக தான் நந்தியம்பெருமானுடைய மண்டபமானது அமைந்திருக்கும். ஆனால் இந்த ஒரு திருக்கோயிலில் மட்டும் இறைவனுடைய கருவறையிலிருந்து இடதுபுறம் சற்றே விலகி இருக்கிறது குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். நாடெங்கும் சைவம் பரப்பிய திருநாவுக்கரசர் இந்த திருத்தலத்தில் தங்கி உழவார பணிகளை செஞ்சிருந்திருக்காரு. இந்த வழியே பல்லக்கில் வந்த திருஞான சம்பந்தர் அப்பர் உழவார பணி செஞ்ச இடம் அப்படிங்கிறதுனால அங்கே இறங்கி அந்த உழவார பணிக்கு நம்மளால் எதுவும் கேடு விளைஞ்சிடக்கூடாது அப்படின்னு பல்லக்கில் இருந்த மாதிரியே இறைவனை தரிசிக்க முற்பட்டிருக்காரு. அதனால இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் இறைவனுக்கு நேர்கோட்டில் இல்லாம சற்றே இடதுபுறமா விலகி இருக்கு. அடுத்ததா இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா நம்முடைய வலதுபுறமா இந்த திருத்தல இறைவியான அருள்மிகு சௌந்தரநாயகி அம்மனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அடுத்ததா இருக்கக்கூடிய சிறியதொரு நுழைவாயில கடந்து திருக்கோயிலை நோக்கி நம்ம நகர்றோம். மற்ற எந்த ஒரு சிவாலயத்திலையும் பார்க்க முடியாத அளவுக்கு இங்கு நிறைய பூந்தோட்டங்களும் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய மரங்களும் இருக்கிறத நம்மளால வந்தோடனே கவனிக்க முடியுது. இரண்டாவது உள்வாசலை தாண்டி வந்த உடனே இங்கே கொடிமரமும் பலிபீடமும் திரிசூலமும் பள்ளத்தில் அமைந்திருக்கக்கூடிய நந்தியம் பெருமானுடைய மண்டபமும் அமைந்திருக்கு. அதிகார நந்தியை தரிசனம் பண்ணிட்டு திருக்கோயிலை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா திருக்கோயிலுடைய மூன்றாவது நுழைவாயிலுடைய இரண்டு புறமும் கம்பீரமாக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய துவார பாலகர்களுடைய சிற்பங்களானது அமைந்திருக்கு. இந்த இரண்டு துவார பாலகர்களுமே ஆள் உயரம் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஆயுதங்கள் மேலே தங்களுடைய திருப்பாதங்களை வச்ச மாதிரி இருக்காங்க. இவங்களுடைய திருப்பாதங்களுக்கு இடையே சிம்ம யாளிகளானது காணப்படுது. இந்த மூன்றாவது நுழைவாயிலுடைய மேற்புறத்துல திருநாவுக்கரசரையும் திருஞான சம்பந்தரையும் விநாயகரையும் முருகப்பெருமானையும் பசுவுடன் இருக்கக்கூடிய பார்வதியையும் சிவபெருமானையும் சுதை சிற்பங்களாக நம்மளால பார்க்க முடியுது. இந்த மூன்றாவது வாயிலுடைய தெற்கு புறம் தட்சிணாமூர்த்தியும் வடக்கு புறம் பிரம்மாவும் அமர்ந்திருக்காங்க. கிழக்கு பகுதியில் துவார பாலகர்களுடைய சிற்பங்கள் அமைந்திருக்கக்கூடிய பகுதியின் மேற்கூரையில ஒருபுறம் விஷ்ணுவும் மறுபுறம் இந்திரனும் சிவலிங்கத்தை வழிபடுவது போல சுதை சிற்பமானது அமைக்கப்பட்டிருக்கு. மூன்றாவது வாயிலையும் கடந்து வந்தோம் அப்படின்னா இங்க பிரம்மாண்டமான விசாலமான ஒரு வசந்த மண்டபமானது இருக்கு.
முதற்கட்டமாக இறைவனை தரிசனம் பண்ணிட்டு பின்பு பரிவார தெய்வங்களை தரிசிக்கலான்னு இறைவனுடைய கருவறையை நோக்கி நாம் வசந்த மண்டபம் வழியே வந்தோம் அப்படின்னா இடையே ஒரு இடத்துல அதிகமாக இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டுகள் எல்லாமே இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளை பற்றியும் இறைவனுடைய பெருமைகளை பற்றியும் திருநாவுக்கரசர் அவர்கள் பாடிய தேவார திருப்பதிகங்களானது கல்வெட்டுகளாக சுவரில் பதிக்கப்பட்டிருக்கு. இது மூலியமா திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இறைவனுடைய சிறப்பை எளிமையாக அறிஞ்சிக்கலாம். கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய திருப்பதிகங்களை படித்து முடித்த பிறகு இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே அனுகிய விநாயகரானவர் வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இறைவனுடைய கருவறையின் இடதுபுறமாக அமர்ந்திருக்காரு. விநாயகருக்கு அருகேயே ஆள் உயரத்திற்கும் மேல் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான இரண்டு துவார பாலகர்களுடைய சிலைகளானது இருக்கு. இந்த சிலைகளை பார்க்கும் பொழுதே ரொம்பவே காலத்தால் முற்பட்டது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இங்கே இருக்கக்கூடிய இந்த கருவறையுடைய மேற்சுவர்கள்லையும் நிறைய உருவங்கள் இருக்கக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இறைவனுடைய கருவறையை பொறுத்த வரைக்கும் முன்பு ஒரு மண்டபம், அடுத்ததாக கருவறை அப்படின்ற அமைப்பில் அமைந்திருக்கு. நாடெங்கும் பெரும் மனம் பரப்பக்கூடிய புஷ்ப கானகத்தின் இடையே இருந்த அருள்மிகு புஷ்பவனேஸ்வரருடைய திருக்கோயிலானது இன்று வீடுகளுக்கு இடையே அமைந்திருக்கு. இருந்தாலும் அருள்மிகு புஷ்பவனேஸ்வரரை தரிசிக்கிறதுக்காக இறைவனுடைய கருவறை அருகே வரும் பொழுது ஒரு புதுவிதமான ஒரு வாசனையையும் ஒரு புதுவிதமான ஒரு உணர்வையும் நம்மளால் உணர முடியுது. இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இந்த திருத்தலமானது முற்காலத்தில் ஒரு சமயம் வெள்ளக்காடாக இருந்திருக்கு. அகத்தியருடைய கமண்டலத்தில் அடைப்பட்டு இருந்த காவிரியை காகம் கவிழ்க்க அதிலிருந்து வந்த காவிரி ஆறானது மிகப்பெரிய அளவில் பெருக்கெடுத்து ஓடுது. கிழக்கு நோக்கி வந்த அந்த ஆறானது செந்தலை, அந்திலி, வெள்ளாம்பெரம்பூர், ஆற்காடு, கண்டியூர், திருச்சுற்றுத்துறை, திருப்பழனம், திருவையாறு, திருநெய்தானம், சாத்தனூர்னு மூழ்கடித்து மிகப்பெரிய கடல் போல தோற்றமளிச்சிருந்திருக்கு. இந்த ஊர்களுக்கு இடையே அமைந்திருக்கக்கூடிய கோனேரி ராஜபுரம், கருப்பூர், நடுக்காவேரி, திருவாலம்பொழில், திருப்பந்துருத்தின்னு எல்லா ஊர்களும் நீர்நிலைகளாக இருந்திருக்கு. இந்த ஒரே இடத்திலேயே கடல் போல தேங்கி இருக்கக்கூடிய காவிரி ஆற்ற தேவர்களுடைய தலைவனான இந்திரன் திருவையாறுல அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு ஐயாரப்பரை வணங்கி அவருடைய அருளால கிழக்கு நோக்கி பாய செய்கிறாங்க. காவிரி ஆறானது கிழக்கு திசையை நோக்கி பாய தொடங்கிய பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் வடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக நிலப்பகுதியானது தென்பட தொடங்குது. அப்படி முதல் முதலாக தென்பட்ட நிலப்பகுதியை தான் கண்டியூர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இரண்டாவதா ஆற்று மண்ணும் வண்டல் மண்ணும் படிஞ்சதா ரொம்பவே மென்மையான நிலப்பரப்பை கொண்டதா திருப்பந்துருத்தியானது தென்படுது. இந்த இடத்துக்கு மேற்கே ஆலமரம் இருந்ததா சொல்றாங்க. அங்க காவிரியுடைய எக்கல் நிறைஞ்சு ஒரு மேடான பகுதியாக இருந்திருக்கு. மண்ணு ரொம்ப மென்மையாக இருக்கிறதுனால ரொம்பவே பூ போன்று மென்மையாக இருக்கக்கூடிய மண்ணை கொண்ட ஒரு பகுதி அப்படின்னு இந்த பகுதியை அழைச்சி வந்திருக்காங்க. மேலிருந்து பார்க்கும் பொழுது மலருடைய வாட்டத்தில் இந்த நிலப்பகுதியானது அமைஞ்சிருந்திருக்கு. இதனால இந்த நிலப்பரப்பையே பூந்துருத்தி அப்படின்னு அழைச்சி வந்திருக்காங்க. அப்பர் அவருடைய தேவார பாடல்களில் இந்த ஊரை பொருந்த நீர் வரும் பூந்துருத்தி அப்படின்னு அழைக்கிறாரு. பொதுவாகவே இரண்டு ஆற்றுக்கு இடையே இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை துருத்தின்னு அழைக்கிறது வழக்கமாகவும் இருந்ததுனால திருப்பூந்துருத்தி அப்படின்னு இந்த ஊருடைய பெயரானது அமைஞ்சு போயிடுச்சு. ஒரு சமயம் தேவர்களுடைய தலைவனான இந்திர பகவானுக்கு கௌதமரால ஒரு சாபமானது ஏற்படுது. உடம்பெல்லாம் 1000 குறிகள் தெரியும் அப்படின்ற மாதிரியான சாபம் அது. ரொம்பவே பார்க்கறதுக்கு ரொம்பவே விகாரமாகவும் பயங்கரமாகவும் இருந்ததுனால இந்திரன் திருக்கண்ணார் திருக்கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அந்த குறிகள் எல்லாம் பிறருடைய கண்ணுக்கு கண்களாக தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வரம் பெற்றுக்கொள்றாரு. கௌதமருடைய சாபத்திலிருந்து முழுமையாக வெளிவரணும் அப்படிங்கிறதுக்காகவும் மற்றவர்களுக்கு கண்ணா தெரியக்கூடிய இந்த குறிகளானது முழுமையாக நீங்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்திரன் பல திருத்தலங்களுக்கு போய் அங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை வணங்கி வராரு. அப்படிதான் மலர்காட்டிடையே மகாதேவனா இந்த திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு புஷ்பவனேஸ்வரருடைய திருக்கோயிலுக்கும் அவர் வந்துடுறாரு. இந்த திருத்தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு புஷ்பவனேஸ்வரனை இந்திரன் வணங்கியதனால அவருடைய உடலில் இருந்த அந்த 1000 குறிகளும் நீங்க பெற்று அவருக்கு சாப விமோசனமானது கிடைச்சதுன்னு இங்கே இருக்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய இறைவனுடைய மனம் போலவே இந்திரனுடைய உடலானது மலர்களை போல தூய்மையானதாகவும் மென்மையானதாகவும் மாறியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்திரன் தேவர்களுடைய தலைவன் அப்படிங்கிறதுனால எல்லா தேவர்களுமே இந்த திருத்தல இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் மலர்களை கொண்டு இறைவனை பூஜை செய்திருக்காங்க. முன்பு குறிப்பிட்டது போலவே இந்த திருத்தலத்தில் இந்திரனும் திருமால், லக்ஷ்மி, சூரியன், காசியபர்னு பலரும் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த திருத்தலத்திற்கு கூடுதல் சிறப்பாக கழுகு உருவம் பெற்ற விங்கர் வந்து இந்த திருத்தலத்தில் மலர் வழிபாடு செஞ்சு தன்னுடைய உண்மையான உருவத்தை பெற்றிருக்காரு. இறைவனுடைய கருவறை அருகே இடதுபுறமா விங்க விநாயகர் பார்த்தோம் இல்லையா, இவர் வழிபட்ட விநாயகர் அப்படிங்கிறதுனால அவருக்கு அந்த பெயர் ஏற்பட்டிருக்கலாம். பொதுவாகவே பக்தர்கள்ட்ட சிவபெருமானை குறித்து பாடக்கூடிய பாடல்கள் ஏதாவது சொல்லுங்க அப்படின்னா எல்லோருமே தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவாரம் அப்படிங்கிற பாடலானது திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரரால் பாடப்பட்ட பாடல்களுடைய தொகுப்பு தான். இந்த பாடல்களுடைய தொகுப்பானது 12 திருமுறை அப்படிங்கிறதுல அடங்கி இருக்கக்கூடியதாக இருக்குது. 12 திருமுறைக்கும் ஒவ்வொருவர் பாடல்களை பாடியிருக்காங்க. இதில் ஒரு சில பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பேர் பாடிய பாடல்களுடைய தொகுப்பானது ஒரு திருமுறையாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் 9வது திருமுறையான திருவிசைப்பாவை பாடின ஒருவர் இந்த திருத்தலத்தில் அவதரிச்சிருந்திருக்காரு. 12 திருமுறைகளில் 9வது திருமுறையாக அமைந்திருக்கக்கூடிய திருவிசைப்பாவை பாடிய 9 அடியவர்களில் இந்த பூந்துருத்தி நம்பிக்காடவர் நம்பியும் ஒருவர். இந்த திருவிசைப்பால 4வது தொகுப்பா இவருடைய பாடல்களானது அமைஞ்சிருக்கு. எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோயில்களுக்கு அவர் நேரில் போய் அங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு அந்த இறைவனுடைய புகழ்களை பாடியிருக்காரு. காடவர் நம்பி தான் செல்லக்கூடிய எல்லா கோயில்களையுமே தேவார பாடல்களை பாடுவதையும் வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. இந்த பூந்துருத்தி நம்பிக்காட நம்பியானவர் இறைவனுடைய புகழையும் திருக்கோயிலுடைய புகழை பற்றி மட்டும் பாடாமல் மற்ற சைவ ஆச்சாரியார்களை பற்றியும் நாயன்மார்களை பற்றியும் ஏன் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், கண்ணப்பர், கண்ணம்புலார், சேரமான் போன்றோருடைய புகழை பற்றியும் போற்றியிருக்காரு. இவர் தில்லை மற்றும் திருவாரூர்னு 2 திருத்தலங்கள்லையும் திருவிசைப்பா பாடியிருக்காரு. தேவார பாடல்களில் எங்கேயுமே காணப்படாத சாளரப்பாணின்னு அழைக்கப்படக்கூடிய சிறப்பு பண்ண தன்னுடைய திருவிசைப்பாலை இவர் பயன்படுத்தியிருக்காரு. அப்பர் சில காலம் இந்த திருத்தலத்தில் தங்கி இந்த திருக்கோயிலை சுற்றிலும் உழவார பணிகளை செஞ்சிருந்திருக்காரு. இதனால இந்த திருக்கோயில் இறைவனை சுற்றியும் எங்கும் பூக்கள் நிறைந்து மிகப்பெரிய பூக்காடாகவே இந்த ஊரானது திகழ்ந்திருக்கு. அப்படிதான் ஒரு சமயம் திருஞான சம்பந்தர் இந்த வழியா பல்லக்கில் வந்திருக்காரு. அப்பரடிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு உழவார துண்டுகள் செஞ்சு இந்த நிலத்தை பண்படுத்தி வச்சிருக்காரு. நான் இப்போ இறங்கி பாதங்களாலையும் மற்றவருடைய பாதங்களாலையும் இந்த நிலமானது பால்படுவதை நான் விரும்பலை. நான் பல்லக்கில் இருந்தது போலவே இறைவனை வழிபடுறேன்னு இறைவனை வழிபட தொடங்கியிருக்காரு.
எல்லா திருக்கோயில்களையும் இப்போ அமைந்திருக்கிறது போலவே தான் இந்த திருக்கோயிலையும் நந்தியம்பெருமான் கருவறைக்கு நேரெதிரே அமைந்திருந்திருக்காரு. பல்லக்கிலிருந்து திருஞான சம்பந்தர் இறைவனை தரிசிக்க தான் தடையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால இறைவனுடைய அருளோட இவர் இடதுபுறமா நகர்ந்து இருக்காரு. திருப்பெருந்துறையில அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஆத்மநாத சுவாமியுடைய திருக்கோயிலில் நந்தியம்பெருமான் இருக்க மாட்டாரு. அதனால பிரதான சாலையிலிருந்து கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனை நம்மளால ஒளி வடிவமாக தரிசிக்க முடியும். ஆனால் இந்த திருத்தலத்தில் நந்தியம்பெருமான் இருந்தாலுமே பிரதான சாலையிலிருந்து இறைவனை நம்மளால் தரிசிக்க முடியும். இந்த திருத்தலத்திற்கு அருகேயே மற்றொரு சுவையான சம்பவமும் நடந்திருக்கு. திருஞான சம்பந்தர் பல்லக்கில் வந்தாருன்னு நம்ம குறிப்பிட்டிருந்தோம் இல்லையா? அந்த பல்லக்கை அப்பர் பெருமான் தன்னுடைய தோளில் சுமந்து வந்திருக்காரு. எங்கே இந்த திருத்தலத்துக்கு வந்து நம்மளால் அப்பர் பெருமானை சந்திக்க முடியலையேன்னு திருஞான சம்பந்தர் கவலைப்பட்டப்ப பல்லக்கை சுமந்து கொண்டிருந்த அப்பர் பெருமான் தன்னுடைய வயதான தளர்ந்த குரல்ல, அடியேன் உங்களுடைய பல்லக்கை சுமந்து தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் சந்தித்த இடம் இந்த திருத்தலத்திற்கு அருகே தான் அமைந்திருக்கு. அந்த இடத்த சம்பந்தர் மேடு அப்படின்னு அழைக்கிறாங்க. அங்கே ஒரு ஆலயமும் அமைந்திருக்கு. அப்பர் பெருமானால் அமைக்கப்பட்ட திங்களும் ஞாயிறும் தோயும் திருமடம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய திருமடமானது இந்த திருத்தலத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருத்தலத்தில் தான் அப்பர் பெருமான் தன்னுடைய திரு அங்கமாலை உள்ளிட்ட பல தாண்டகங்களையும் பாடியிருக்காரு. இந்த திருக்கோயில் இறைவனுடைய கருவறையின் தெற்கு பக்கம் வடக்கு பக்கத்தில் வடக்கையிலையும் தென்கையிலையும் அமைந்திருக்கிறது கூடுதல் சிறப்பாக கருதப்படுது. மூலவர் கருவறையை சுற்றியும் இருக்கக்கூடிய கோஷ்ட சிற்பங்களில் தென் திசையில் வீணா தட்சிணாமூர்த்தியும், மேற்கு திசையில் அர்த்தநாரீஸ்வரரும், வடக்கு திசையில் பிக்ஷாண்டனாரும் காட்சி கொடுக்குறாங்க. திருக்கோயிலுடைய உட்பிரகாரத்தில் விநாயகர், காடவர் நம்பியார், அருகே அப்பரடிகள், சுந்தரரும் சுந்தரருடைய இரண்டு மனைவிகளான சங்கிலி நாச்சியார், பரவை நாச்சியார், அருகே நால்வருடைய சன்னதியும் அமைந்திருக்கு. காசி விஸ்வநாதர், விநாயகர், வடகையிலை தென்கையிலை நாதர்கள், தட்சிணாமூர்த்தி, முருகன், வள்ளி தெய்வானை, அருகிலேயே மகாலட்சுமியுடைய சன்னதி, சப்த மாதர்கள், துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இறைவனுடைய கருவறைக்கு முன்பு இருக்கக்கூடிய மண்டபத்தில் விநாயகர், முருகன், நவகிரகங்களுடைய சன்னதியானது இருக்கு. வாயிலுடைய இரண்டு புறமும் சூரியனும் சந்திரனும் இருக்காங்க. நடராஜருடைய சன்னதிக்கு அருகேயே பைரவருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. பைரவரை தொடர்ந்து அங்கே 7 லிங்கங்களானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த 7 லிங்கங்களுமே திருவையாறுல தொடங்கி திருநெய்தானம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஏலூர் திருத்தல திருக்கோயில்களை குறிக்கக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திருக்கோயிலில் ஆடி அமாவாசையானது ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்படுது. இதற்கு ஒரு புராண கதையும் சொல்லப்படுது. ஒரு சமயம் இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்த கிணறுல 13 தீர்த்தங்கள் ஒரே நேரத்தில் சங்கமிச்சு வந்த நிகழ்வானது நடந்திருக்கு. ஒரு ஆடி அமாவாசை அன்று எல்லா முனிவர்களும் சேர்ந்து ஒரு இடத்துல கூடி பேசி இருந்திருக்காங்க. அன்றைய ஒரே தினத்துல வேதாரண்யம், தனுஷ்கோடி, சங்கமுகம், திரிவேணி சங்கமம், கங்கை, யமுனை, கோதாவரி, sarasvathi, காவேரி, சிந்து, பிரம்மபுத்திரா, தாமிரபரணி, ராமேஸ்வரம்னு 13 தீர்த்தங்கள்லையும் ஒரே நாளில் நீராடணும்னா நமக்கு எவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். ஆனால் எப்படி ஒரே நாளில் எல்லா இடங்களுக்கும் போகிறது? அங்கே நீராடணும்னா நம்மளுடைய சாபங்களை எல்லாம் விலகுமே, அதற்கு என்ன பண்ணுறதுன்னு பேசி இருந்திருக்காங்க. புலவர்களில் ஒரு சிலருடைய பேச்சானது, இது யாரால சாத்தியமாக்க முடியும், எப்படி ஒரே நாளில் இத்தனை தலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்களை நம்மளால் நீராட முடியும்னு ரொம்பவே எதிர்மறையாக போயிருக்கு.
அப்போது அங்கே வந்த காசிய முனிவர், ஏன் இதை முடியாதுன்னு பேசுகிறீங்க, கண்டிப்பாக இது நடக்கக்கூடியது தான், நான் ஆடி அமாவாசை அன்னைக்கு ஒரே நாளில் இந்த 13 தீர்த்தங்களையும் நான் நீராடி காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு சபதத்தை போட்டு நடந்து போகிறாரு. இதற்கு பிறகு அவர் நிறைய திருக்கோயில்களுக்கு போகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இறைவனெல்லாம் வணங்கி முடிச்சுட்டு இந்த திருப்பூந்துருத்தி திருக்கோயிலுக்கு வராரு. இங்கே இருக்கக்கூடிய இறைவனை நினச்சி தவமும் இருக்காரு. காஷ்யப முனிவருடைய தவத்தால் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவருடைய தவத்தை மெச்சக்கூடிய வகையில் ஆடி அமாவாசை அன்னைக்கு இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் ஒரே நாளில் 13 தீர்த்தங்களும் பொங்கி வரக்கூடிய வகையில் ஒரு அற்புதம் செஞ்சிருந்திருக்காரு. இறைவனும் இவருக்கு காசி விசாலட்சி அம்மன் சமேத காசி விஸ்வநாதரா திருக்காட்சியும் கொடுத்திருக்காரு. காசியப முனிவரும் மற்ற முனிவர்கள்ட்ட சொன்னது போலவே இந்த தீர்த்தத்தில் நீராடி 13 தீர்த்தங்களையும் நீராடிய புண்ணியத்தை அவர் பெறுறாரு. இந்த புனித நீரில் நீராடி ஈசனையும் அம்பாளையும் இந்த நீராலேயே அபிஷேகம் செஞ்சு வழிபட்டிருக்காரு. இதன் காரணமாக அவருக்கு ஈசனோட ஐக்கியமாகக்கூடிய முக்தி நிலையானது கிடைச்சதா இந்த திருக்கோயிலுடைய thalapuranam மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. காசியப முனிவருடைய பெயராலேயே அறியப்படக்கூடிய இந்த காசியப தீர்த்தமானது இந்த திருக்கோயிலுடைய சோமஸ்கந்த மண்டபத்துக்கு அடுத்திருக்கக்கூடிய பகுதியில் தென்கிழக்கு மூலையில கிணறு வடிவாக இருக்கு. ஒரே நாளில் 13 தீர்த்தங்களில் நீராடிய சிறப்போட இந்த திருத்தலத்திலேயே பித்ரு தர்ப்பணமானது செஞ்சு அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பாரம்பரியத்தையும் தொடங்கி வைக்கிறாரு. இன்றும் இந்த திருக்கோயிலில் ஆடி அமாவாசை அன்னைக்கு புனித நீராடல் நிகழ்ச்சியானது நடைபெறுது. நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமலபாடியில திருமணமானது நடக்குது. அதற்காக 7 ஊர்கள் திருப்பழனம், திருச்சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூந்துருத்தி, திருநெய்தானம், திருவையாறுன்னு எல்லா ஊர்களும் தங்களால் இயன்ற பொருட்களை அந்த திருமணத்திற்கு கொடுத்து உதவுறாங்க. அந்த வகையில் இந்த ஊரானது பூக்களை கொடுத்து உதவிய ஊராக இருக்கு. இதனாலேயே தான் ஏலூர் திருவிழாவில் இந்த ஊரும் இணைந்திருக்கு. முதன்மை கோயிலான திருவையாறு அருள்மிகு ஐயாரப்பர் திருக்கோயிலிருந்து புறப்படக்கூடிய அலங்கரிக்கப்பட்ட பல்லாக்கில் இறைவனும் இறைவியும் உலா கிளம்பி தொடர்ச்சியாக 6 திருத்தலங்களுக்கு வராங்க. ஒவ்வொரு திருத்தலங்களாக வரும்பொழுது அந்தந்த திருத்தலத்திற்குரிய இறைவனும் இறைவியும் அவர்களுக்குரிய பல்லக்கில் ஏறி இந்த பல்லாக்கை பின்தொடர்ந்து மற்ற மற்ற ஊர்களுக்கு பயணம் செய்கிறாங்க. கடைசியாக காவிரி ஆற்றங்கரையோரமாக அமைந்திருக்கக்கூடிய திருநெய்தானத்தில் இந்த திருவிழாவானது வந்து முற்று பெறுது. இந்த திருவிழாவிற்கு அடுத்தடுத்த நாட்களில் இங்கே பூச்சொரிதல் திருவிழாவானது நடைபெறுது. அப்போ பல்லக்கில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு பொம்மை பூ போடக்கூடிய ஒரு அற்புதமானது நடைபெறுது. இந்த ஆலயத்தில் அமாவாசை தோறும் கிரிவலமானது நடைபெறுது. அதுலேயும் ஆடி அமாவாசை அப்படின்னா இந்த திருத்தலத்தில் நடைபெறக்கூடிய கிரிவலமானது ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசையில் நீங்கள் இந்த திருத்தலத்திற்கு வந்து நீராடி கிரிவலம் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு பித்ரு சாபமானது நீங்கும். என்ன விதமான பாவங்கள் செஞ்சிருந்தீங்கனாலும் பாவங்களானது நீங்கும்னு ஒரு அசைக்க முடியாத ஐதீகமானது இங்கே இருக்குது. இதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ வளமானது பெருகும். எந்த விதமான தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் எல்லாமே அகலும். உங்களுடைய மனதாக இருந்தாலும் சரி, உடலாக இருந்தாலும் சரி, சுற்றுப்புறமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான தீவினைகள் இருந்தாலும் அவை விலகும் அப்படின்னு ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இங்கே இருக்கு. 13 தீர்த்தங்கள் ஒன்றா பொங்கி வந்த இடம் இருக்கு இல்லையா, காசியப தீர்த்தம். அந்த தீர்த்த கிணறுக்கு அருகிலேயே ஆதி விநாயகருடைய சன்னதியானது அமைந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறிய சதுர வடிவிலான ஒரு சின்னதொரு சன்னதியில விருத்தபாதருடைய சிற்பமானது இருக்கு. பொதுவாக நடராஜர் மண்டபங்கள் அருகே விருத்தபாதரையும் பதஞ்சலியையும் நம்ம ஒன்றா பார்த்துருப்போம். இதற்கு பின்னாடி சுவாரஸ்யமான ஒரு புராண கதையும் இருக்கு. பதஞ்சலி முனிவரும் விருத்தபாதரும் இங்கே நடராஜருடைய தரிசனத்தை பார்க்கணும், நடராஜருடைய அந்த ஆடலை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்றா தில்லைக்கு போய் பார்த்துருக்காங்க. முதல்ல ஏன் இவரை விருத்தபாதர்னு அழைக்கிறாங்க? அதாவது இவருடைய பாதங்களை பார்த்தீங்க அப்படின்னா புலியோடைய நகங்கள் கொண்டது போல இருக்கும். அவருடைய மேல் உடல் பார்த்தீங்கன்னா மனித ரூபத்தில் இருக்கிறது போல இருக்கும். இதற்கு பின்னாடியும் ஒரு கதையானது இருக்கு. மிகப்பெரிய சிவபக்தனான இந்த விருத்தபாதர் தினமும் இறைவனுக்கு பூக்களை சூடி வழிபாடு செய்வதை வழக்கமாக வச்சிருந்திருக்காரு. ஒவ்வொரு முறையும் இவர் அதிகாலை எழுந்தே பூக்களை போய் பறிக்கிறதுக்காக போகும் பொழுது அங்கே தேனீகளும் வண்டுகளும் அந்த பூவில் இருக்கக்கூடிய தேனை எடுக்கிறதுக்காக வந்திருக்கு. அந்த நேரம் விருத்தபாதருக்கு ஒரு ஐயமானது ஏற்படுது. என்னதான் சிறியதொரு பூச்சி அப்படின்னாலும் அது எச்சில் பண்ண பூ எடுத்து வந்து தானே நம்ம சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். உடனே சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. இறைவன்ட்டு ஒரு வரத்தையும் கேட்டு வாங்குறாரு. உங்களுக்காக பூஜை செய்வதற்காக பூக்கள் பறிக்க போகும் பொழுது எனக்கு முன்பே வண்டுகள் போய் அந்த பூக்களில் எச்சில் வைத்திருது. அதனால் யாரும் தொட முடியாத உயரத்தில் இருக்கக்கூடிய பூக்களை பறிக்கிறதுக்கு எனக்கு புலிகள் போன்ற நகங்களை கொண்ட கூர்மையான கால்களானது வேணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து நான் பூக்களை பறிக்க போயாகணும், அப்போ இருட்டலையும் எனக்கு நல்ல கண் பார்வை வேணும்னு இந்த இரண்டு வரங்களையும் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. எல்லா சிற்பங்களில் பார்த்தீங்கன்னாலும் இதனால தான் அவருக்கு வாலும் புலியுடைய காலும் இருக்கிறது போல இருக்கும். இந்த திருக்கோயிலில் ஆதி விநாயகருடைய சன்னதிக்கு நேர் எதிரே பார்த்தீங்க அப்படின்னா குட்டியாக வில்லையும் அம்பையும் வச்சிருக்கக்கூடிய முருகனுடைய சன்னதியானது இருக்கும். மூலவர் இறைவனையும் இறைவனை சுற்றி இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களையும் நம்ம தரிசனம் செய்த பிறகு திருக்கோயிலுக்கு சற்றே வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே மேற்கு திசை நோக்கிய நிலையில் காசி விஸ்வநாதருடைய சன்னதியானது இருக்குது. தனியாக சிறியதொரு கோயிலாகவே இந்த திருக்கோயிலானது அமைந்திருக்கு. மகிஷனை தவம் செய்த பிறகு இந்த திருத்தலத்தில் வந்து துர்க்கை அம்மன் தவம் செய்திருக்காங்க. அவங்களுடைய சன்னதி இறைவனுடைய சன்னதிக்கும் அம்பாளுடைய சன்னதிக்கும் இடையே வடக்கு திசை நோக்கிய நிலையில அமைந்திருக்கு. அமர்ந்த நிலையில 4 கரங்களோட கைகளில் அபயமுத்திரை காட்டி வரும் பக்தர்களுக்கு அன்னை அருள் பாலிக்கிறாங்க. இரண்டாவது வாயிலுக்கு அடுத்ததா அருள்மிகு சௌந்தரநாயகி அம்மனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. முன் மண்டபம் அடுத்ததாக கருவறை அப்படின்னு அமைந்திருக்கக்கூடிய தெற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய சன்னதியில நின்ற நிலையில அன்னை நமக்கு அருள் பாலிக்கிறாங்க. இந்த திருக்கோயிலை சுற்றியும் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மதில்கள் மிகப்பெரிய அளவில் கற்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கு. இதில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய கற்களில் ஒரு சில கற்கள் கல்வெட்டுகளுடையதாக இருக்குது, ஒரு சில கற்கள் வேலைப்பாடுகளுடையதாக இருக்குது. ஒருவேளை இந்த கட்டுமானமானது கட்டப்படும் பொழுது இங்கே அருகில் ஏதோ ஒரு பழமையான ஒரு திருக்கோயிலோ இல்லைனா ஏதோ ஒரு கட்டுமானம் இருந்து அதில் இருந்த கற்கள் மீண்டும் பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை நமக்கு தோன்ற வைக்கக்கூடியதாக இருக்குது. இறைவனையும் இறைவியையும் மனதார தரிசனம் செஞ்சுட்டு திருக்கோயிலுக்கு வெளியே வரக்கூடிய வழியில் நம்மளுடைய இடையே ஒரு மண்டபமானது இருக்குது. இங்கே தான் இந்த திருக்கோயிலுக்குரிய பல்லாக்கானது வைக்கப்பட்டிருக்கு.
இந்த திருக்கோயிலானது காலை 6:30 மணியிலிருந்து 11:30 மணி வரை திறந்திருக்கும். மாலை நேரங்களில் 4:30 மணியிலிருந்து 8:30 மணி வரை திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் எளிமையாக வந்து இந்த திருக்கோயில் இறைவனை தரிசித்து அருள் பெற உதவியா இந்த திருக்கோயில் அமைந்திருக்கக்கூடிய இடத்துடைய கூகுள் மேப் லிங்கானது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பதிவு போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரிகனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.